Praise the Lord. Hallelujah. சந்தோஷமான அந்த வேளையிலே உங்களோடு இருக்க தேவனாகிய கர்த்தர் செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். வந்தவங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு சிறிய ஆலோசனை மட்டும் சொல்லி நான் முடித்து விடுகிறேன். 34ஆம் சங்கீதம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசி. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று கொண்டு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் நாம் வெட்கமடைந்து போக மாட்டோம். ஹல்லேலூயா. தாவீது ராஜாவினுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம் தான். தாவீது பாடுகிற அந்த பாடலிலே சொல்லுகிறான், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். தாவீது ஒரு விசை சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, அது நீங்கள் 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசியுங்கள். இப்போ தாவீது சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறான். இருக்கும் பொழுது அவனுடைய எதிரியான ஆகீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா கிட்ட மாட்டி விடுகிறான். மாட்டி விட்டா அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? தாவீது அந்த இடத்திலே அவன் ஒரு பித்தம் பிடித்தவனைப் போல தன்னுடைய தாடிகளிலே நுரையை தள்ளி ஒரு பைத்தியக்காரனைப் போல வேஷம் தரித்து அந்த இடத்திலிருந்து தப்பித்து கொள்ளுகிறான். எதிரியின் கையில் இருந்து அவன் தப்பித்து கொண்டதனால் மரண பள்ளத்தாக்கில் இருந்து தாவீது ஆண்டவரை நோக்கி தப்பித்து கொண்டதனால் தான் அவன் பாடுகிறான், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகள், உபத்திரவங்கள், எந்த கடன் தொல்லைகள், எந்த பாரங்களாக இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத பாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஏமாற்றங்கள் இருக்கலாம், நிந்தைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய முகங்களை ஆண்டவர் வெட்கமடைய செய்ய மாட்டார், பிரகாசமடைய செய்வார். இன்றைக்கு ஒருவேளை ஒரு ஏமாற்றத்தின் பாதையிலே, ஒரு வியாதியின் பாதையிலே, மரண பள்ளத்தாக்கின் பாதையிலே நீங்கள் சென்று கொண்டிருக்கலாம். ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ அவரை நோக்கி பாரு, அவர் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உன்னுடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். வெட்கமடைய செய்ய மாட்டார். வெட்கப்பட்ட இடத்திலே உனக்கு வெற்றியை தருவார். வெட்கப்பட்ட இடத்திலே உனக்கு ஜெயத்தை தருவார். ஆமென். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து வழி நடத்துவதற்கு போதுமானவர் தான் நம்முடைய தேவன். அதனால தான் தாவீது சொன்னான், அவரை நோக்கி பார்த்தவர்கள் முகங்கள் பிரகாசமடைந்தது. ஹல்லேலூயா. 6ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலே அநேக இடுக்கண்கள் வரலாம், அநேக பாடுகள், அநேக காரியங்கள் நமக்கு சம்பவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை இந்த நாளிலே, இந்த வருகிற நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம், ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியம், அநேக நாட்களாக ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களுக்கு நிறைவாக்கி தருவார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால், ஹல்லேலூயா, அவர் நம்மளை வெட்கமடைய செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. 7வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் அவரை நோக்கி பார்த்து நம்ம பிரகாசம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருக்கு பயந்து வாழ வேண்டும். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகிறவர்களுக்கு, கர்த்தருடைய சித்தம் செய்கிறவர்களுக்கு அவர் பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பார். எல்லா இடுக்கண்களிலிருந்தும், எல்லா போராட்டங்களிலிருந்தும், எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட இடுக்கண்களுக்கு மத்தியிலே நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் மற்றவர்களிடத்திலே சொல்ல முடியாத காரியங்கள் இருக்கலாம். அதை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க. அவரை நோக்கி பாருங்க, அவர் உங்களை பிரகாசம் அடைய செய்வார். அவர் என்ன செய்வார்? பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுவது அதுதான். அவருக்கு பயந்து நீங்களும் நானும் நடந்தால் நம்மை அவர் வெட்கமடைய செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. தானியேல் அவனுக்கு எதிராக சட்டம் வந்த பொழுதிலும் அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்து அவன் எப்பவும் செய்வதைப் போல ஆண்டவரை நோக்கி ஜெபித்தான். அதனால தான் சிங்கத்தின் குகையிலும் அவன் காப்பாற்றப்பட்டான். சந்திரக், மேசக், அபேத்நேகோம் என்ற வாலிபர்கள் ஆண்டவருக்கு பயந்து நடந்ததனால், அவருடைய சத்தியத்தின்படி நடந்ததனால் கர்த்தருடைய கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்ததினால்தான் ஹல்லேலூயா நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவர் என்ற விசுவாசம் அவர்களுக்கு இருந்ததினால்தான் அவர்கள் தீச்சூளையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேண்டும். கர்த்தர் இந்த காரியத்தில் இருந்து என்னை தப்புவிப்பார், இந்த வியாதியிலிருந்து என்னை தப்புவிப்பார், என்னை விடுவிப்பார் என்ற விசுவாசம் உனக்கு இருக்கும் என்று சொன்னா ஆவியானவர் சொல்லுகிறாரு, நீ உன்னுடைய முகம் பிரகாசமடையும். கரங்களை உயர்த்தி ஒரு அலையில சொல்லுங்களேன், உன்னுடைய முகத்தை அவர் பிரகாசமடைய செய்வார். இந்த வருடம் அல்ல, இந்த வருடம் கர்த்தர் உன்னுடைய முகத்தை பிரகாசம் அடைய செய்வார். உன்னுடைய வெட்கத்தை மாற்றுவாரு, உன்னுடைய நியமச்சொல்லை மாற்றுவாரு, உன்னுடைய சிறையிருப்பை மாற்றுவாரு. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மாபெரும் வெற்றியை தருவார், மகிழ்ச்சியை தருவாரு, உங்கள் முகத்தை பிரகாசம் அடைய செய்வார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாம் அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்போம் என்று சொன்னால் அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்புவோமே. Praise the Lord. எல்லாரும் எழும்புவோம். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. இந்த வெட்கத்துக்கு பதிலாக எங்க உன்னை வெட்கப்படுத்தினார்களோ அந்த வெட்கப்பட்ட இடத்துல உன்னை உயர்த்தி வைத்து ஆமென் நிமிர்ந்து நடக்க செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். ஆமென். வெட்கத்துக்கு பதிலாக அவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை, இரட்டத்தனையான நன்மையை தருவாரு. அவரை நோக்கி பார், உன் முகம் பிரகாசமடையும். உன் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் பிரகாசமடைய எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே.
நேராயன் கண்களை ஏறெடுப்பே, பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே, வான பூமியும் படைத்த கடங்கா நன்மைகள் என் கண்களே ஏறெடுப்பே.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே, வானமும் எண்ணு கடங்கா நன்மைகள் வருமே என்
கரங்களை தட்டி வானத்தை பூமியை சிருஷ்டித்த கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும்.
எண்ணு கடங்கா நன்மைகள் வருமே என் கண்களேறெடுப்பே.
விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒத்தாசை வரும்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் ஏறெடுப்பே.
நேராயன் கண்களையே எடுப்பேன், எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களையே எடுப்பேன்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பே.
என் காலை தள்ளாடவோ என்னை தேவன் உறங்கா, என் காலை தள்ளாடவோ.
தள்ளட ஓட்டார். என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளட ஓட்டார். ஹல்லேலூயா.
இஸ்ரவேலை
வேலை காக்கும் நல் தேவன் பகலுறங்காரே.
ரப்பகலுறங்காரே, இஸ்ரவேலை காக்கும் ரப்பகல் உறங்காரே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பே.
இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன். ஆமென். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரர் சொன்னதை போல, ஆமென்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பே.
தேவ பிள்ளையே, இந்த நாளிலே உனக்கு ஒத்தாசை வரும். எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்கும். உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே வெற்றியை கர்த்தர் தருவாரு.
வல பக்கத்தில் நிழலவரே, வழுவாமல் காப்பவர் அவரே, வல பக்கத்தில் நிழலவரே.
பரிசுத்த ஆவியானவர் பொய் உரைக்கிறவர் அல்ல. ஆமென். சில நேரம் ஒரு நிமிடம் கண்களை மறைத்தாலும் பெரிய கிருபையை உங்களுக்கு வைக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே.
ஆமென்.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே.
எனக்கு
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பே.
நேராயன் கண்களையே எடுப்பேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பே.
எனக்கு பர்வதம் நேராயன் கண்களையே எடுப்பேன்.
தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நம் தேவன்.
என்னை எந்த தீங்கும் உங்களை அணுகாது. எந்த தீங்கும் உங்களை அணுகாது. தீங்கும் உன்னை அணுகாது.
என்னை அணுகாமல் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா.
புகையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய்.
போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா.
புகையும் வாரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் கண்களை ஏறெடுப்பே.
எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை எடுப்பேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பேன்.
எனக்கு நேராயன் கண்களை எடுப்பேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்களை ஏறெடுப்பேன்.
எனக்கு பர்வதம் நேரா என் கண்களை எடுப்பேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராயேன் கண்கள்.
எனக்கு நேராயன் கண்களை எடுப்பேன்.
ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம் கண்களை ஏறெடுக்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அனுப்பி தருவார். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. yesu nallavar ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக, இங்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக, உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதற்காக வர வேண்டிய பிள்ளைகள் அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ந்து வர கர்த்தர் உதவி செய்வதற்காக, இன்றைக்கு நடக்குகிற 4 மணிக்கு நடக்குகிற திருமணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த yesu nallavar ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதற்கு எதிராக எழும்புகிற தடைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உடைத்து போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். திரளான மக்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. தேசத்தில் எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களின் தமிழ்நாட்டில் எழுப்புதல் உண்டாகட்டும், இந்தியாவில் எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. அநேகர் இயேசுவை ஏற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. சமாதானமான வாழ்க்கை தேசத்திற்கு கட்டளை தரலும் ஆண்டவரே. குட்டி பழக்கத்தில் இருக்கிறவர்களை விடுவித்தரலும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. போதைக்கு அடிமையாகிய இளம் தலைமுறையினரை ஆண்டவரே இந்த நாட்களில் விடுவித்தரல வேண்டும். ஒரு எழுப்புதல் வரும் பொழுது ஆமேன், போதை பழக்கத்துக்கு அடிமையான மக்கள் மாறி விடுவார்களே ஆண்டவரே. அதற்கு நீ உதவி செய்து அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். திரளான ஜனங்களை அழைத்துக் கொண்டு வருவதற்காய் ஸ்தோத்திரம். புதிய புதிய ஆத்மாக்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதற்காக உழைக்கிற, பாடுபடுகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற மக்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் அபரிமிதமாய் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பாடுகிற மக்கள், இசை வாசிக்கிறவர்கள், ஹல்லேலூயா, இதற்காக எல்லா காரியங்களை செய்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் அபரிமிதமாய் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இன்றைக்கு நடக்கிற திருமணத்தை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லாம் சிறப்பாக நடக்க கர்த்தர் உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு குறைவுமின்றி நடக்க கானாவூர் கல்யாண வீட்டிலே நீ வந்ததை போல் ஆண்டவரே அந்த இடத்துல வந்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கத்தக்க கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா நன்மையினால் நிறைத்தருளும். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தலைமை தாங்கின போதகருக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கிருபையும் கூட இருக்கட்டும். எல்லா நன்மையினால் நிறைத்தருளும். வந்த ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்தித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆமேன்.
ஆமென், ஆமென்.
ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார் என்னை, தூக்கி எடுத்தார் yesu, தன் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே.
தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே.
ஓ தேவனுக்கு மகிமை.
ஓ தேவனுக்கு மகிமை.
இயேசுவை நேசிக்கிறேன், மென்மேலும் நேசிக்கிறேன்.
இயேசுவை நேசிக்கிறேன், மேன்மேலும் நேசிக்கிறேன்.
அக்கறையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கறையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.